கேப்டனா? கேப்டன் எதுக்கு கேப்டன்? நீ எதுக்கா கேப்டன்? என்னையே தண்ணியை போட்டுக்கிட்டு போறது கேப்டனா? தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான்டா கேப்டனு. எந்நேரமும் தண்ணியில மிதக்கிறவனுக்கு பேரு கேப்டன் கிடையாது. தண்ணியில தண்ணியில மிதக்கிற கப்பலை ஓட்டுறவனுக்கு பேர் தான் கேப்டன். எந்நேரம் தண்ணியில மிதக்கிறவனுக்கு கேப்டன் கிடையாது. என் வீட்டு
தேமுதிக தலைவரும் தென்னிந்திய நடிகர் சங்க முன்னாள் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவால் நேற்றைய தினம் காலமான சூழ்நிலையில் நடிகர் வடிவேலு கேப்டனை இதற்கு முன்பு பொது மேடையில் தரக்குறைவாக பேசிய போது அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் விழுந்து விழுந்து சிரித்த காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது கலைஞர் கருணாநிதி முன்பே வடிவேலு தண்ணீரில் மிதக்கும் கப்பலை ஓட்டுறவன் பெயர்தான் கேப்டன், எப்போதுமே தண்ணீரில் மிதப்பவனுக்கு பெயர் கேப்டன் கிடையாது என்று பேசியிருந்தார். தன்னை சினிமா துறையில் வளர்த்துவிட்ட கேப்டன் விஜயகாந்தை இழிவாக நன்றியை மறந்து வடிவேலு இப்படி பேசியிருப்பதற்கு பலரும் கடுமையாக இணையதளங்களில் திட்டி தீர்த்து வருகின்றனர். மேலும் திமுகவினர் கொடுக்கும் காசுக்காக இப்படி மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கும் ஒரு தலைவரை அவமதித்த வடிவேலுக்கு கேப்டனின் இறுதி அஞ்சலியில் பங்கேற்கும் தகுதி கூட இல்லை என்று பலரும் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் விஜயகாந்த் அவர்களை திமுகவினர் மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் துன்புறுத்தி அசிங்கப்படுத்தியது போல வேறு யாருமே செய்ததில்லை. தற்போது அழுவதைப் போல திமுகவினர் முதலை கண்ணீர் விடுகின்றனர் என்றும் இதுபோன்ற கேவலமான செயல் காரணமாகவே தான் திமுகவினரும் வடிவேலும் பத்து வருடம் ஒதுக்கப்பட்டிருந்தனர் என்றும் பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். மேலும் வடிவேலு பேசியதற்கு விழுந்து விழுந்து சிரித்த திருமாவளவன் போன்றோர் கூட்டணி வைத்து அரசியல் சூழ்ச்சியால் விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தி துரோகம் செய்தவர்கள் தற்போது ஏதோ பாசம் போல நாடக கண்ணீர் விட்டு வருகின்றனர் என்றும் நெட்டிசன்கள் திமுகவினருக்கு ஜால்ரா போடும் திருமாவளவன் மற்றும் வடிவேலுவை சரமாரியாக கிழித்தெடுக்கும் வகையில் இணையதளங்களில் விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.